விநாயகன் நூற்றி எண்பத்தி ஏழு மாண்மிகு உறுப்பினர் ஏ பி நந்தகுமார் மாண்முக மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்திற்குத் துறை அமைச்சர் அவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர்களே அணைக்கட்டு தொகுதி வண்ணாந்தங்கள் ஊராட்சி கோட்டை தெருவில் மேலே செல்லும் உயிரிழத்த தாழ்வழுத்த மின்பாதிகளின் கீழ் சுமார் ஆறு வீடுகள் கட்டப்பட்டுள்ளன மேற்படி மின்பாதையை மாற்றி அமைப்பதற்கு விண்ணப்பம் பெறப்பட்டு இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதிவு செய்யப்பட்டது மதிப்பீட்டு தொகை ரூபாய் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி இரநூத்தி நாற்பது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செலுத்தப்பட்டு தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவடைந்த நிலையில் ஆட்சேபனை காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது ஆட்சேபணையை நிவர்த்தி செய்ய தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன விரைவாக அதற்கான பணிகள் முழுமையாக முடிக்கப்படும் என்பதை மாண்பு பேரயத்திலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் ஏபி நந்தகுமார் மாண்பு மிகு தலைவர் அவர்களே இந்திய துணை கண்டத்தில் உள்ள மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விவசாயிகளுக்கு முதன் முதலில் பம்பு செட்டிற்கு இலவச மின்சாரத்தை வழங்கி விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றியவர் நாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் அவர் வழியே ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் விவசாயிகளுக்கு புதிதாக இலவச மின்சாரத்தை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை விவசாயி என்கின்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மாண்புமிகு பேரவைத் அவர்களே அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி ஒன்னாந்தாங்கல் ஊராட்சியில் கொட்டாவூர் கிராமத்தில் வீடுகளுக்கு மேல் செல்லும் எச்சரிலனை மாட்டித்தர மின்சாரத்தில் மின்சார வாரியத்தில் கோரிக்கை வைத்தபோது ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களின் இல்லங்களின் மேல் செல்லக்கூடிய அந்த மின் உயிர்களை மாற்றுவதற்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாயும் பணத்தையும் கட்டிவிட்டார்கள் இதுவரை அது மாற்றி அமைக்கப்படவில்லை மாற்றி அமைத்த தரப்படும் என்று மாண்புமிகு மின்துறை அமைச்சர் சொல்லியிருக்கின்றார்கள் வீடுகளுக்கு மேல் அவருடைய அனுமதி இல்லாமல் மின் உயிர்களை செலுத்திவிட்டு செல்கின்றார்கள் மாற்றுகின்ற பொழுது ஏழை மக்களிடத்தில் பணம் கட்ட வேண்டும் என்கின்ற அந்த நிலை வருகின்ற பொழுது அவர்கள் மிரமம் செயல்படுகின்றார்கள் ஆகவே போடுகின்ற பொழுது அந்த லைனை போடும்போது அந்த வீடுகளின் மேல் போகாத மாதிரி மின்மாட்டிகளை அமைத்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அமைச்சர் சில இடங்கள்ல லைன் போட்டதுக்கு அப்புறம் தான் கீழே வீடே கேட்டுறாங்க அதனால அதையும் உறுப்பினர்கள் கவனத்தில் கொள்ளணும் முழுமையாக தொகை செலுத்தப்பட்டு தொண்ணூறு சதவீத பணிகள் முடிக்கப்பட்டு விட்டன அங்கு ஆட்சேபணி இருக்கின்ற காரணத்தினால் பணிகள் தாமதமாகின்றன ஆட்சேபனை நிவர்த்தி செய்வதற்காக தொடர்ந்து அதிகாரிகள் பேசி வருகின்றார்கள் விரைவாக அது சரி செய்யப்பட்டு உடனடியாக மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீத பணிகளும் முடிக்கப்பட்டு அந்த மின் வழித்தடங்கள் மாற்றி அமைக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தொழிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர்களே என்னுடைய அணைக்கட்டு தொகுதியான பீஞ்சமந்தை ஜார்தான்கொள்ளை பாலாம்பட்டு மலை கிராமங்களுக்கு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து சாலை வசதியே இல்லாத நிலையை போக்கி அந்த மலைவாழ் மக்களுக்கு சாலை அமைத்து தந்தவர் தலைவர் தளபதி அரசு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கொண்டு கொண்டு மலைக்கு செல்லக்கூடிய அந்த மின் உயர்கள் மலை கிராமங்களில் மின்சாரம் தடைபடுகின்ற பொழுது எங்கேயாவது கட்டாயிருச்சின்னு சொன்னால் மின்சாரம் வருவதற்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆகின்றது இருபதாயிரம் மக்கள் தொகை கொண்ட அந்த மலை கிராமங்களுக்கு புதிதாக தார்சாலை அமைத்து தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தார்சாலை வழியாக கேபிள்களை கொண்டு செல்வதற்கு கேபிள்களை அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரை நான் கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு முக்கியமான ஒரு செய்தி மாண்புமிகு பேரவைத் அவர்களே வேலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபொழுது ஏலகிரி ஏழைகளின் ஊட்டி என்று சொல்வார்கள் அந்த ஏலகிரியில் சற்றேறக்குரிய இருநூறு ரெசார்டுகள் இருக்கின்றது மின் தடைப்பட்டால் மின் தடை ஏற்படுகின்ற பொழுது அங்கே அந்த இருநூறு ரிசார்ட்டுகளும் மின்சாரம் தடைப்படுகின்ற நிலையில் இருக்கின்றது அங்கே இரண்டு ஏக்கர் நிலமும் தந்திருக்கின்றார்கள் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தேவராஜ் அவர்களும் அந்த கோரிக்கை வைத்திருக்கின்றார் ஆகவே அந்த இரண்டு ஏக்கர் நிலத்தில் துணை மின் நிலையம் அமைத்து தர முன் என்பதை அவர்களை நான் கேட்டு அமைகின்றேன் ஏற்கனவே இது குறித்து என்னிடத்தில் உறுப்பினர்கள் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள் வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை முதலமைச்சர்கள் எட்டு புதிய துணை மின் நிலையங்கள் இரண்டு துணை தரம் உயர்வு என மொத்தம் பத்து துணை அனுமதிகளை வழங்கி இருக்கின்றார்கள் அதில் அணக்கட்டு தொகுதியில் இரண்டு புதிய துணை மின்னலில் ஒரு ஒரு துணை மின் நிலையம் கூடுதலாக தரம் உயர்த்தக்கூடிய மூன்று பணிகளுக்காக மானு முதலமைச்சர் அனுமதி பெறப்பட்டிருக்கின்றன கூடுதலாக ஏலகிரி மலைப்பகுதியில் துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள் துணையினுடைய அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து தேவை ஏற்படு நிச்சயமாக அது அரசு கவனிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அதேபோல் மலை கிராமங்களுக்கு மின்னவர்கள் கேபிள் வழித்தடமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் மின்வாரியத்தினுடைய நிதிநிலைக்கேற்ப அரசு பரிசீலிக்கும் மாண்பக பேரவைத் தலைவர் அவர்களே பெண்ணாகரம் தொகுதி உட்பட்ட பகுதிகள் என்பது மலைகளும் காடுகளும் நிறைந்த பகுதி அந்த பகுதியில் மின்சாரத்துறையை நிர்வகிப்பதற்கு நீண்ட காலமாக கோட்ட கோட்ட பொறியாளர் டிஇ பணியிடம் காலியாக இருக்கிறது அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதோடு இந்த பகுதியில் மின் இணைப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தாலும் போக்குவரத்து வசதிகள் குறைவாக இருக்கின்ற காரணத்தாலும் ஏழை மக்கள் விவசாயிகள் நலன் கருதி குறிப்பாக நாகதாசம்பட்டி வெண்ணாகரத்திலிருந்து ஐந்தாவது மைலிடம் சித்திரப்பட்டி திருமல்வாடி ஆகிய நான்கு இடங்களில் மின்வாரிய அலுவலகம் பிரிவு அலுவலகம் செக்ஷன் ஆஃபீஸ் துவக்க வேண்டும் என்று கருத்துருக்களும் அனுப்பப்பட்டு நிலுவையில் உள்ளது அதை இந்த நடப்பாட்டிலேயே அமைச்சர் நிறைவேற்றுவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் வாழ்மிகு அமைச்சர்கள் மாணவிகு பேரவைத் பெண்ணாகரம் தொகுதியில் புதிதாக தொடங்கப்பட்ட இ அலுவலகத்திற்கு இன்னும் ஒரு வார காலத்தில் முழுமையாக பணிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள் என்பதை மாணவ பேரவைத் தெரிவித்துக் கொள்கிறேன் நான்கு பிரிவு அலுவலகம் வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள் துறைக்கு அந்த கருத்துறவும் வரப்பெற்றிருக்கின்றன எனவே இந்த ஆண்டு எந்தெந்த அலுவலகங்கள் முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று மனு முதலமைச்சருடைய அனுமதிகளை பெற்று அது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாணவிக பேரவைத் தொழிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன் உறுப்பினர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே தஞ்சை மாவட்டம் பேராவரணி தொகுதியில் குறிச்சி சீதாம்பாள்புரத்தில் நிறுவப்பட உள்ள முப்பத்தி மூணு கேவி துணை மின் நிலையத்தை நூற்றி பத்து கேவி துணை மின் நிலையமாக மாற்றித்தர முன்னுவருவாரா என அமைச்சரவர்களை கேட்டுக்கொண்டு தங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு அமர்கிறேன் அமைச்சர் பேரவைத் தலைவர்களே அந்த அந்த பகுதியிலுடைய மின் பலவனுடைய தேவையை கவனத்திலே கொண்டு மனு உறுப்பினர் சொல்லி இருக்கின்றபடி தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக அரசு அது பரிசீலிக்கும் என்பதை மனு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன் மின்வாரியத்திற்கென்று விதிகள் உள்ளன எந்தெந்த இடங்களில் இது போன்ற பகுதிகளில் அந்த வழித்தடங்கள் மாற்றி அமைக்க வேண்டுமோ அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அனுமதி விண்ணப்பம் வழங்குகின்ற பட்சத்தில் அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வழங்கப்படுகின்றன அதற்கான மதிப்பீட்டு தொகையை செலுத்திய பின் மின்வாரியம் அது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது எனவே அந்த வகையில் மானு உறுப்பினர் அவர்களே அந்த பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கையேற்று அந்த கட்டணத்தை செலுத்தினால் விரைவாக மின் வாரியம் நடவடிக்கை எடுக்கும் அது அவரே செய்யலாம் அவரே கட்டணத்தை அது பொதுமக்களுடைய நலன் கருதி கட்டினால் நிச்சயமாக மின் வாரியம் நடவடிக்கை எடுக்கும் வான்முக ராமச்சந்திரன் வான்மிகு தலைவர்களே கடந்த ஐந்து ஆறு நாள் அன்று அந்த முதலமைச்சர் அவர்கள் நீலகிரமாற்றி வருவதந்து இந்த ஆட்சியில் சற்று ஏற்படியில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொரு கோடி ரூபாய் மருத்துவத்துறைக்கு மாத்திரம் வளர்ச்சி பணிகளை செய்து கொடுத்து கட்டிடங்களை கட்டி கொடுத்து ஹாஸ்பிட்டல் திறந்து இன்றைக்கு நீலகிரி மாவட்டம் மிகவும் பின்தங்கிய இருந்த மருத்துவத்துறையில் இன்றைக்கி வந்து அதில் வந்து பெற்ற ஒரு மாணவரமாக செய்து தந்ததற்கு முதலில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு சுற்றுலா மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் அதிகமான கனமழை மற்றும் புயல் காற்று வீசுவதால் அங்குள்ள மின்சார கம்பிகள் மீது பெரிய மரங்கள் விழுந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர்ந்து மின்சாரம் துண்டிப்பு ஏற்படுகிறது மேலும் பாதிக்கப்பட்ட மின்சார கம்பிகளை சரிசெய்வதற்கு ஒரு நாள் முதல் ஒரு வாரம் வரை ஆகின்றன இந்த சூழ்நிலையில் பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் குழந்தைகள் படிப்பதற்கு மின்சாரம் இல்லாமல் படிப்புகள் பாதிக்கப்படுகின்றன மேலும் நீலகிரி மாவட்டம் குளிர்பிரசேஷமாக இருப்பதால் மின்சாரத்தை பயன்படுத்தி வீடுகளில் செய்ய வேண்டிய வேலைகள் செய்ய முடியாமல் மக்களின் இயல்பு வாக்கி பாதிக்கப்படுகின்றன சூழ்நிலையில் மனித மற்றும் விலங்குகளுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டு வருகிறது என்ன வேணும் எனவே எனவே இப்ப வருகிறதுக்கு நிரந்தர தீர்வுக்கான மலை மாவட்டம் நீலகிரி மாவட்டத்தில் தேவைப்படும் பகுதிகளில் மின் கம்பி கம்பங்களில் செல்லும் மின்சார கம்பிகளுக்கு பதிலாக பூமி கறியில் செல்லும் கேபிள் பதித்து எடுத்து செல்ல நடவடிக்கை இப்பணியை மாவட்டம் முழுவதும் ஏற்படுகிறது என்று சொல்லியிருக்கின்றார் நிதிநிலை மின்வாரியத்தினர் நிதிநிலையை கவனத்திலே கொண்டு வரக்கூடிய ஆண்டுகள் கண்டிப்பாக தேவை ஏற்படக்கூடிய அந்த இடங்கள் மட்டும் கணக்கெடுக்கப்பட்டு அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை மனு பேரவைத் தெரிவித்துக் கொள்கின்றேன் ராதாபுரம் போல தொகுதியில் கடற்கரை கிராமங்களில் கம்பி போடனால அந்த உப்பு காத்துல ரொம்ப மோசம் அடைஞ்சிருது கடற்கரை கிராமங்கள் முழுமைக்கும் புதைவிட ஏற்கனவே ஏற்கனவே உங்களுக்கு தந்திருக்கேன் நீங்கள் கடிதம் வழங்கியுள்ளீர்கள் துறையினுடைய அதிகாரிகள் அதை மதிப்பீடு செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன திட்ட மதிப்பீடுகள் வரப்பெற்ற பிறகு பேரவைத் திட்டத்திலே கலந்து ஆலோசித்து முதலமைச்சருடைய அனுமதிகளை பெற்று அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள துறை பரிசீலிக்கும் என்பதை பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி